பழங்காலத்தில் கிழக்கு நாடுகளில் பல தெய்வ வழிபாடுகளில் மிருகங்களை நேர்முகமாகவும் மிருக உருவங்களை சிலையாக செய்து வழிபடுதலும் மிக அதிகமாக காணப்பட்டது. குறிப்பாக காளை புனித மிருகமாக கருதப்பட்டு வழிபடப்பட்டது. வேதனை என்னவென்றால், இந்த பிரதேசத்து மக்களை பார்த்து இஸ்ரேலர்களும் காளை உருவ வழிபாட்டில் ஈடுபட்டனர் என்பதுதான். பொன் கன்றுக்குட்டிக்கும் இஸ்ரேலர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இதை இஸ்ரேலர்கள் வழிபட காரணம் என்ன? எந்தெந்த சந்தர்ப்பங்களில் இஸ்ரேலர்கள் இதை வழிபட்டார்கள்? அதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன என்பது பற்றி வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அந்நிய தெய்வங்கள் என்கிற தொடரில் பொன் கன்றுக்குட்டி பற்றி விரிவாக பார்க்கலாம். நம் Bible wisdom tamil சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக, மோசே சீனாய் மலையின் மீது ஆண்டவருடைய கற்பனைகளை பெற்று கொண்டு வர நாட்கள் நீடித்ததினால் இஸ்ரேலர் அந்த நேரத்தில் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திருப்பதற்கு பதிலாக, மலைக்கு போன மோசேவை காணோம், என்னாச்சுன்னு தெரியல, நம்மை தொடர்ந்து வழிநடத்தி செல்ல ஒரு கடவுளை ஏற்படுத்துறது தான் நல்லது என்று ஆரோனை வற்புறுத்தினார்கள். அவர்களின் நச்சரிப்பு தாங்க முடியாமல் அந்த சூழ்நிலையில் இஸ்ரேலர்கள் வைத்திருந்த பொன்னினால் ஆரோன் ஒரு கன்றுக்குட்டி உருவ சிலையை உருவாக்கினார். அது மட்டுமல்லாமல் அதற்கு பலிபீடம் அமைத்து சுகந்த வாசனை பலிகளை செலுத்தி புசித்து குடித்து ஆடி பாடி அந்த பொன் கன்றுக்குட்டியை வழிபட்டார்கள் என்று யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு நாலு முதல் முப்பத்தி ஐந்தில் பார்க்கிறோம். நம் அனைவருக்கும் எழும்பும் ஒரு கேள்வி, ஆரோன் ஏன் இதை மறுத்திருக்க கூடாதா என்பதுதான். இஸ்ரேலர்கள் ஆண்டவரை புறக்கணித்து சிலை வழிபாட்டிற்கு செல்ல ஏன் ஆரோன் உடன்பட்டார் என்று கேள்விகள் நமக்கு எழும்புகிறதல்லவா? ஒருவேளை ஆரோனும் நம்பிக்கை இழந்து இஸ்ரேலரை பிரியப்படுத்த இணங்கிவிட்டார் என்று கருத தோணுகின்றது. இல்லையென்றால் அந்த சூழலில் இஸ்ரேலரை அடக்க தேவையானது ஒரு உருவ வழிபாடு என்றும் கண் காணாத தெய்வம் மீது இவர்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை ஒருவேளை ஆரோன் புரிந்து கொண்டு கர்த்தராகிய ஆண்டவரை காளை உருவ சின்னத்தில் வெளிப்படுத்தி இருந்திருக்கலாம் என்றும் நினைக்க தோன்றுகின்றது. ஆனால் எகிப்தில் செய்த அற்புதங்களை எல்லாம் கண்டு உணர்ந்த ஆரோன் காளை உருவ வழிபாட்டிற்கு எப்படி ஒத்துக்கொண்டிருப்பார்? முதலில் ஆரோன் நிச்சயமாக மக்களை கண்டித்திருப்பார், எச்சரித்திருப்பார், எதிர்த்தும் இருப்பார். ஆனால் இஸ்ரேலரின் கூக்குரலும் அவநம்பிக்கையும் பொறுமையின்மையையும் சகிக்க முடியாமல் ஒருவேளை இவர்களது பொன் ஆபரணங்களை கேட்டால் மக்கள் அதை கொடுக்க மறுத்து உருவ வழிபாடெல்லாம் வேணாம் எங்களுக்கு, நாம காத்திருப்போம் என்று கூறிவிடுவார்கள் என்று ஒருவேளை ஆரோன் நினைத்திருந்திருக்கலாம். ஆனால் எதிர்பாராத விதமாக இஸ்ரேலர் பொன் பொருட்களை அள்ளி அள்ளி கொடுத்தனர். இந்த தவறுதலான வழிபாட்டிற்கு ஆரோன் முற்றிலுமாக பொறுப்பல்ல என்றும் இஸ்ரேல் மக்களே பொறுப்பு என்றும் யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஐந்தில் காண்கின்றோம்.
என்னதான் இஸ்ரேலரின் வற்புறுத்தலினால் பொன் கன்றுக்குட்டியை ஆரோன் உருவாக்கி கொடுத்திருந்தாலும் அதை அவர் வழிபடவில்லை. ஆரோன் மட்டுமல்லாமல் இஸ்ரேலரில் பலர், குறிப்பாக லேவி கோத்திரத்தினர் பொன் கன்றுக்குட்டியை வழிபடாமல் ஆண்டவரையே நம்பியிருந்தனர் என்பதை முப்பத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. பொன் கன்றுக்குட்டி வழிபாட்டில் மிக தீவிரமாக ஈடுபட்டிருந்தவர்களில் சுமார் மூவாயிரம் பேர் பட்டயத்தினால் அழிக்கப்பட்டு இஸ்ரேலரின் சமுதாயத்திலிருந்து அகற்றப்பட்டார்கள். ஒரு மனித உருவத்தையோ அல்லது மற்றொரு மிருக உருவத்தையோ தெரிந்து கொள்ளாமல் ஏன் குறிப்பாக காளையின் உருவத்தை ஆரோன் தெரிந்து கொண்டார் என்பதற்கான பதில் யாத்திராகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்தில் அளிக்கப்படவில்லை. ஆனால் எகிப்தின் பல தெய்வங்களில் ஒன்றான அப்பிஸின் உருவத்தை காளை வடிவில் அமைத்து எகிப்தியர்கள் வழிபட்டனர் என்று சரித்திரம் சொல்கின்றது. எகிப்தின் பத்து வாதைகளுக்கு பின்னால் உள்ள எகிப்தின் தெய்வங்கள் என்கிற ஆராய்ச்சி வீடியோவை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பின்னர் பார்த்து கொள்ளலாம். இஸ்ரேலர் நானூறு ஆண்டுகள் எகிப்தில் அடிமையாக வாழ்ந்த காலத்தில் எகிப்தியரின் காளை வழிபாட்டை நன்கு அறிந்திருக்க வேண்டும். இதனால் தான் ஆரோன் அவர்களுக்கு காளை உருவத்தை செய்து கொடுத்திருக்க வேண்டும் என்று வேத அறிஞர்கள் கருதுகின்றனர். இந்த காளை உருவ சிலையை பார்த்து எகிப்திலிருந்து அழைத்து வந்த தெய்வமே இதுதான் என்று இஸ்ரேலர்கள் கூறுவதின் காரணம் என்ன? எகிப்தில் இருந்து விடுவித்து வழி நடத்தினவர் ஆண்டவர் என்பதை மறந்துவிட்டு தங்கள் தலைவனாகிய மோசேக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்ததினால் ஏற்பட்ட விளைவுதான் இதற்கு காரணம். அதனால்தான் மோசேக்கு பதிலாக தங்களை வழிநடத்தி செல்ல வேறொரு கடவுளை கேட்டார்கள். ஒரு சாதாரண தலைவனை கடவுளுக்கு இணையாக, ஏன் கடவுளுக்கும் மேலான இடத்தில் வைத்து நம்பி போற்றி வாழும்போது, ஹீரோ வர்ஷிப் செய்யும் போது அந்த தலைவனுக்கு ஏதாவது நேரிடும் சூழ்நிலையில் மக்கள் உருவ வழிபாட்டிற்கு செல்வார்கள் என்று இந்த நிகழ்ச்சியிலிருந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. Hero worship is wrong and it leads to idolatry. தலைவன் வழிபாடு ஒரு மறைமுகமான சிலை வழிபாடுதான். அது உருவப்படம் மற்றும் சிலை வழிபாட்டை வளர்த்துவிடும். மோசே கீழே வந்து கடும் கோபம் கொண்டு, என்ன ஜனங்கள் நீங்கள்லாம், கொஞ்ச நாள் பொறுத்திருக்க முடியாதா உங்களால என்று சொல்லி அந்த பொன்கன்று குட்டியை சுட்டெரித்து பொடியாக்கி சீனாய் மலையிலிருந்து ஓடின சிறு ஓடையில் தூவி இஸ்ரேல் மக்களின் இந்த இழிவான செயலை அவர்களுக்கு உணர்த்தும் அடையாளமாக அவர்களையே அதை குடிக்கும்படி செய்தார். அதன் பின்பு இந்த கன்றுக்குட்டி வழிபாடு மறைந்து விட்டது. ஆனால் காலம் போக போக இஸ்ரேலரின் நாடு இரண்டாக பிளவுபட்டு வடராஜ்யம் தென்ராஜ்யம் என பிரிந்தது. வடபகுதியை ஆண்ட யெரொபெயாம் மீண்டும் கன்றுக்குட்டி வழிபாட்டை நடைமுறைப்படுத்திவிட்டான். இரண்டு பொன் கன்றுக்குட்டிகளை யெரொபெயாம் உருவாக்கி ஒன்றை வடநாட்டின் வட எல்லையாகிய தானிலும் மற்றொன்றை தென் எல்லையாகிய பெத்தேலிலும் வைத்தான். அதற்கு பலிபீடங்களை கட்டினான். அதுபோக லேவி குடும்பத்தை சேராத பிற இஸ்ரவேலர்களையும் இந்த சிலை வழிபாட்டிற்கு ஆசாரியர்களாக ஏற்படுத்தினான். அது மட்டுமல்ல, இந்த பொன் கன்றுக்குட்டி தான்ப்பா உங்களை எல்லாம் காப்பாத்தி எகிப்திலிருந்து அழைத்து வந்த தெய்வம், இதைத்தான் நம்ம எல்லாரும் இனிமே கும்பிடணும் சரியா என்று மக்களை வழிபட செய்தான். இந்த பொன் கன்றுக்குட்டி உருவத்தை யெரொபெயாம் ஏன் தெரிந்து கொண்டான்? ஏற்கனவே இஸ்ரேலர் சீனாய் மலையில் தங்களை வழிநடத்தி வந்த தெய்வம் என்று பொன்கன்றுக்குட்டி வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த வரலாறு இருந்ததினால் வேறொரு உருவ சிலையை தெரிந்தெடுக்காமல் வரலாற்றில் ஏற்கனவே அறிமுகமாகியிருந்த இஸ்ரேலர்கள் முன்னதாக வணங்கிய காளை சின்னத்தையே அளித்தால் மக்கள் எளிதில் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதுதான். இப்படி அவன் செய்ததில் ஒரு அரசியல் தன்னலமும் அடிப்படை காரணமாக அமைந்திருந்தது. இஸ்ரேல் நாடு பிளவுபட்டு பிரிந்து தனித்தனி வடக்கு தெற்கு ராஜ்யமாக மாறிவிட்டதால் தன்னை சேர்ந்த வடராஜ்ய மக்கள் தென் ராஜ்யத்தை சேர்ந்த எருசலேமின் ஆலயத்திற்கு போகாமல் தடுப்பதற்காக இப்படி இந்த பொன் கன்றுக்குட்டி சிலை வழிபாட்டை செய்தான். ஒரு ராஜாவாக தன் மக்களை ஆண்டவரின் மீது நம்பிக்கை கொள்ள வைத்து அவரை உண்மையாக வழிபட ஊக்குவிப்பதற்கு பதிலாக அவன் மிருக உருவ சிலையை வழிபட செய்தது பெரும் தவறாக கருதப்பட்டது. இதை யெரொபெயாமின் பாவம், யெரொபெயாமின் வழி என்று பழைய ஏற்பாடு அழைக்கின்றது. அரசியல் நோக்கத்திற்காகவோ அல்லது அவசர காலத்தின் தன்னலத்தின் அடிப்படையிலோ அல்லது மக்களின் சுய விருப்பத்திற்கு ஏற்றபடியோ மக்களை தவறுதலான வழிபாட்டிற்கு நடத்துவது சரியல்ல. மக்களும் மனித தலைவர்களை ஆண்டவருக்கு சமமாக கருதி கடவுளை விட்டுவிட்டு மனிதனை ஆராதிப்பதும் பற்றி கொள்வதும் சிலை வழிபாட்டிற்கு சமம்தான். இதை இஸ்ரேலரின் பொன்கன்றுக்குட்டி வழிபாட்டு நிகழ்ச்சிகள் நமக்கு கற்றுத்தருகின்றது. ஒன்னு யோவான் ஐந்து இருபத்தி ஒன்னு சொல்கின்றபடி கிறிஸ்தவர்களாகிய நாம் விக்கிரகங்களுக்கு விலகி நம்மை காத்து கொள்ள வேண்டும். சிலைகளை வணங்குவது மட்டும் விக்கிரகம் அல்ல, கடவுள் ஸ்தானத்தில் மனிதர்களை வைப்பதும் விக்கிரகம்தான். கடவுளுக்கு மேலாக எதையாவது நேசித்தாலும் அதுவும் விக்கிரக வழிபாடுதான். ஆகவே கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் சொல்லப்பட்டுள்ள அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் என்கிற ஆவியின் கனிகள் நம் வாழ்க்கையில் காணப்பட்டு நாம் இந்த வாழ்க்கையை வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.